இந்த கான்வர்சேஷன் எதை பற்றி இருக்க போகுதுன்னா, it is all about insult, அவமானம். அவமானங்கிறது சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பித்து நாம் இறக்குற வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உறவுகளாலேயோ நண்பர்களாலேயோ சூழ்நிலையோ அல்லது அலுவலகத்திலேயோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம எப்படி கையாளுறதுல தான் நம்முடைய மனசு அமைதி பெறும், வாழ்க்கை செழுமையாக இருக்கும். பணம் காசு இதெல்லாம் அடுத்தது தான். மனசு நிம்மதி இல்லைன்னா நிச்சயம் நம்ம கூனி குறுகி போயிடுவோம். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் நல்லா யோசித்து பார்த்தோம்னா ninety nine point nine percent அந்த அவமானங்கிறது மேன்மேடு தான். மனிதர்களால் ஈகோவால் உருவாக்கப்பட்ட ஒரு கிரைசிஸ் தான் அது. இது வந்து போர் வரைக்கும் நீடித்து மனித குலத்துக்கே ஆபத்தை விளைவிச்சிட்டு இருக்குங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், பர்சனல் லெவலில் இதை நம்ம எப்படி கையாளுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டோம். அப்போ அதை எப்படி எதிர்கொள்ளணும்னா முதல்ல நாம் அதை கேட்டுக்கணும். எதிராளி வந்து ஒரு மனிதராக தான் இருக்க போகிறாரு. அவர் கொஞ்சம் டாமினண்ட்டாக நம்மக்கிட்ட பேசலாம். என்ன ஒன்றுன்னா நம்ம தனிமையாக இருந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முதல்ல அதை லிசன் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், fifty percent of the fire வந்து சப்டியூ ஆகிடும், குறைஞ்சிடும். அடுத்து நாம் அவர்கிட்ட இப்படி முறையிடலாம், சார் இது டாஸ்க் ஓரியன்டு, நான் இதில் கொஞ்சம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இது மூலமாக இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு கடைசியில் ஒரு நேம் சேக்கு அல்லது வேர்டு சேக்கு, உங்கள் மேலேயே தப்பு இல்லைன்னா கூட தெரிஞ்சோ தெரியாமலோ நான் இதுக்கு காரணமாக இருந்தேன்னா மன்னிச்சிருங்க, இனிமேல் அது நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷன் விட்டு வெளியேறதுக்கு பாருங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ வெளியேறுறோமோ அதுதான் நல்லது. ஃப்யூச்சரில் முடிஞ்சால் அவாய்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் எடுத்தோடனே ஒரு ஸ்மைலிங்கோட அவரை வரவேற்க ஆரம்பிச்சிருங்க. இது மூலம் இது வந்து அவருக்கு அந்த பாஸ் ஆன் செய்யப்படும். அவர் வந்து திரும்ப செல்ஃப் கோல் பண்ணிட்டு அவர் வந்து ஒரு கில்ட்டி கான்சியஸ் ஆகிடுவார். நம்ம அவரை பாதிப்புக்கு உள்ளடக்கணும்னு கிடையாது, நம்ம அதுலேருந்து ரிலீவ் ஆயிடணும், அதுதான் முக்கியம். முயற்சி செய்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.